இது என் வாழ்க்கை மாறும்ன்றதை விசுவாசிக்கணும். என் வாழ்க்கையில இந்த ஸ்தானத்தை நான் பெற முடியும்ன்றதை விசுவாசிக்கணும். Praise the Lord. கர்த்தர் எனக்கு இதை கொடுப்பார்ன்றதை சொல்ல மாட்டீங்களா? ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? கர்த்தர் இதை எனக்கு தருவார். காலங்கள் தாமதித்தாலும் கர்த்தர் எனக்கு இதை செய்வார். ஆமேன் சொல்லுங்க. காலங்கள் சென்றாலும் அதை எனக்கு கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. அவர் சொன்னதை செய்து முடிப்பார். சொன்னதை நிறைவேற்றுவார். சொன்னதை செய்யாமல் மறந்து போகிறவர் இல்லை. நல்ல ஆமேன் சொல்றவங்க மட்டும், அவங்களுக்கு மட்டும் அப்படியே ஆக கடவுது ஆண்டவரே. Praise the Lord. அவருடைய பாதையில விசுவாசத்தை காண கர்த்தர் விரும்புகிறார். அவர் நடத்தி வருகிற பாதையில விசுவாசத்தை உங்கள் மேல் காணும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். எல்லாத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். ஏய், எல்லாத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். கரங்களை உயர்த்தி இப்படி கூட சொல்லுங்க, எல்லாத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். எல்லாத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். Praise the Lord. இது கர்த்தருடைய பாதையில நடக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் என்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். கையை தட்டி அவருக்கு ஒரு பெரிய நன்றி செலுத்தி Praise the Lord. நான் அவருடைய வழியில நடக்கும்போது எனக்கு எதை பத்தியுமே கவலை வேண்டாம். எதை பத்தியுமே உங்க பக்கத்துல இருக்கவங்க பார்த்து எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. பொண்ணோட கைய கல்யாணமா, பையனோட எதிர்காலமா, பையனுடைய கல்யாணமா, திருமணமா, அவனுடைய எதிர்காலமா, அவனுடைய படிப்பா, கவலைப்படாதீங்க சிஸ்டர், பிரதர். சொல்லுங்க, சொல்லுங்க, அவங்கள பார்த்து சொல்லுங்க. யாருமே உங்களுக்கு சொல்றதுக்கு இல்லைன்னா உங்களை பார்த்து நீங்களே சொல்லிக்கோங்க. ஏய் மகனே, மகளே, நீ கவலைப்படாத, கர்த்தர் உன் கூட இருக்கிறார், கர்த்தர் உன் கூட இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நீ நடக்கிற பாதையில அவர் இருக்கிறார். நீ எந்த பாதையில போனாலும், அது மரண இருளின் பள்ளத்தாக்கில நடத்தினாலும் அந்த பாதை அவருடைய பாதையா இருந்தா அங்கேயும் ஜாலியா ஜாலியா பிரைஸ் the Lord man கத்திக்கிட்டு நான் பாட்டுல போயிட்டே இருக்க வேண்டியதான். ஹல்லேலூயா. ஏன்னா அது அவருடைய பாதை, என்னை நடத்துகிறது அவரு. Praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பர்வதத்துல, இப்ப சொல்லுங்க பாப்போம், கர்த்தருடைய பர்வதத்துல எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். ஆமா, ஆபிரகாமுக்கு நிச்சயமா தெரியும், ஏதோ ஒரு ஆயத்தம் அங்கே எனக்காக செய்யப்பட்டிருக்கிறது. மலையின் மேல தேவன் குறித்த இடத்துக்கு நான் போய் கொண்டிருக்கிறேன். என்னை அங்க அவர் வர சொல்லி இருக்கிறாரு. என்னை வர சொன்ன ஆண்டவர் சும்மா வர சொல்ல மாட்டாரு. அங்க ஏதோ ஒரு ஆயத்தம் எனக்காக கர்த்தர் செய்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லி பாருங்க. கரங்களை உயர்த்தி சந்தோஷமா ஆமேன்னு சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்க ஒரு தூரத்துக்கு உங்களை வர சொல்றார் அப்படின்னா, ஒரு தூரத்துக்கு உங்களை வர சொல்றார், அங்க ஏதோ ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். ஏதோ ஒரு மாற்றத்தை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். கர்த்தர் உங்களை தனித்து ஒரு இடத்துக்கு கர்த்தர் உங்களை வர சொல்றார் அப்படின்னா, நீ எங்க வா, நான் உன்னோடு பேசணும்னு சொல்றாருன்னா, கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில அவர் செய்ய அவர் ஆயத்தத்தோடு காத்துட்டு இருக்கிறாரு.